வணக்கம். எப்படி இருக்கீங்க எல்லாரும்? நல்லா இருக்கீங்களா? ஒரு நீண்ட இடைவேளைக்கு பிறகு நாம் மீண்டும் சந்திக்கிறதுல ரொம்ப மகிழ்ச்சி. இன்றைக்கி என்ன பேசலாம் அப்படின்னு யோசிச்ச போது திடீர்னு இன்றைக்கி நான் காரில் வந்துட்டு இருந்தப்போ எனக்கு ஒரு சிந்தனை வந்தது. என்னென்னா, இன்றைக்கி உங்களுக்கு தெரியும், பின்னவீனத்துவத்தை பற்றி ரொம்ப தீவிரமாக அதனுடைய கோட்பாடுகளாக பெண்ணியம், தலித்தியம் எல்லாம் ரொம்ப தீவிரமாக செயல்பட்டு இருக்கிறது. செயல்பாட்டாளர்கள் என்ற நிலையிலையும் அந்த என்ன அது படைப்பாளர்கள் என்ற நிலையில் ரொம்ப காத்திரமான கலந்துரையாடல்கள் அல்லது வெடிப்புகள் அப்படின்னு தான் சொல்லலாம். கலந்துரையாடல்லாம் நடக்கல, வெடிப்புகளும் சர்ச்சைகளும் காரசாரமான என்னது கருத்து பதிவுகளும் நடந்துட்டு இருக்கிற ஒரு சூழலில் நம்ம இருக்கிறோம். அப்படி இருக்கும்போது இந்த பின் நவீனத்துவம் முன்வைக்கிற மூணு முக்கியமான விஷயங்கள் இருக்குது. அது உங்களுக்கு தெரியும். அந்த பெருங்கதையாடல்களை உடைத்து சிறு கதையாடல் பற்றி பேசுகிற ஒரு கருத்தாடல் தான் நம்மளுடைய பின்னவீனத்துவம். அவங்க முக்கியமாக மூணு எண்ணத்தை சொல்கிறாங்க. ஒன்று, மையத்தை நோக்கி நகர்தல், மூவிங் டுவர்ட்ஸ் சென்டர் அப்படிங்கிறது. ஃப்ரம் என்னது மார்ஜின் அதாவது விளிம்பிலிருந்து மையத்தை நோக்கி நகர்தல் அப்படிங்கிறது ஒரு நிகழ்வு. அடுத்தது மையத்தை சிதைத்தல், டீகன்ஸ்ட்ரக்ஷன் ஆஃப் சென்டர். மூணாவது பீயிங் சென்டர், மையமாதல், நம்மளே வந்து அந்த பவர் சென்டர் ஆகுவது, அதாவது மையமாக நாமளே மாறுதல் அப்படிங்கிற ஒரு மூன்று படிநிலைகள் பின்னவீனத்துவத்தில் பேசப்படுகிறது. இதை பற்றி நம்ம பார்க்கும்போது, குறிப்பாக பெண்ணிய கண்ணோட்டத்தில் பார்க்கும்போது தெரியும் இல்லையா, அதாவது ஒரு பெண் வந்து மையத்தை நோக்கி நகர்தல், அவளுக்கு இருக்கிற அந்த மரபு கட்டுகளை எல்லாம் உடைத்து மையத்தை நோக்கி நகர்தல், அவள் வந்து மையத்தை நோக்கி மையத்தை சிதைத்தல் அப்படிங்கிறது அவன் தனக்கு அதிகாரமாக தானே இருத்தல், தனக்கு மேலே எந்த அதிகாரத்தையும் ஏற்றுக்கொள்ளாத ஒரு மையத்தை சிதைத்தல். அதற்கு அடுத்த நிலையில் தானே மையமாதல் அப்படிங்கிற நிலைக்கு நம்ம உயர்ந்திருக்கிறோமா, அந்த நிலவுக்கு சிந்திச்சிருக்கிறோமா அப்படிங்கிறது இன்றைக்கி வர்ற இலக்கியங்களோ அல்லது கருத்தாடல்களோ தானே மையமாதல், அந்த மையத்தை எப்படி ஹேண்டில் பண்ணுறது அப்படிங்கிறத பற்றின சிந்தனைகள்லாம் வந்திருக்குது அப்படிங்கிறதே ஒரு கேள்விக்குறி. அப்படி பார்க்கும்போது எனக்கு என்ன திடீர்னு ரொம்ப வேடிக்கையான, it may be a fun, என்ன தோணுச்சுன்னா, நம்ம மையத்தை உடைத்தல் அல்லது மையத்தை நோக்கி நகர்தல் அப்படின்னா அது ரொம்ப பிளாங்காக இருக்கிற ஒரு ஏரியா அல்லவே. மையம் என்பது ரொம்ப காத்திரமான காலாகாலங்களில் அந்த பவர் என்ற அந்த அதிகாரத்தை வைத்து கொண்டிருக்கும் ஒரு கூட்டம். அதுக்கு என்ன வகையான முகமாக இருக்கலாம், என்ன வகையான நிறமாக இருக்கலாம், ஜாதியாக இருக்கலாம், என்ன வேணாலும் இருக்கலாம். அப்போ அந்த மையம் என்பது இருக்கின்ற லைவாக இருக்கிற ஒயர் மாதிரி, அந்த வெடிமருந்தினுடைய உயிரோட்டமான அந்த ஒயர் மாதிரியான விஷயம். அப்போ அந்த மையத்தை நோக்கி நகர்ந்து மையத்தை சிதைத்தல் அப்படிங்கிறது ஒரு ரொம்ப விளையாட்டாக நடக்கிற விஷயம் அல்ல. அதற்கான வேலைகள் தான் இப்போ எனது செயல்பாட்டு நிலையிலையும் நம்மளுடைய எழுத்துக்கள் என்ற நிலையிலையும் நடந்துட்டு இருக்குன்னு. அப்போ அந்த மையத்தை சிதைத்து தானே மையமாகும் போது ஏற்கனவே அந்த மையத்தில் இருந்தவர்கள் அதை எப்படி நேரிடுவார்கள், அதுக்கு நம்ம என்ன வகையான ஸ்ட்ராட்டஜி கையாள போகிறோம் அப்படிங்கிறது. இப்போ நம்ம வரலாற்று அடிப்படையில் பார்க்கும்போது இந்த மார்க்சியத்தை நடைமுறைப்படுத்துறதுக்கு லட்சக்கணக்கான பேரை கொன்னாங்க, அல்லது நாசி படைகள் வந்து ஹிட்லர் வந்து தன்னுடைய கருத்தாக்கத்தை நிலைநிறுத்துறதுக்காக நிறைய பேரை வந்து நான் என்னது ஆரியன்ஸ் அல்லது ஜூஸை நிறைய பேரை கொன்னாங்க அப்படிங்கிறதெல்லாம் நம்மளுக்கு தெரிஞ்சு. அது மாதிரி ஒரு கருத்தியலை நடைமுறைப்படுத்துவதற்கு அதை எதிர்க்கின்ற ஒரு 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 கூட்டத்தை நிர்மூலமாக்குவது அப்படிங்கிறது இன்றைய சூழலில் நடைமுறைப்படாது. அப்படி பார்க்கும்போது பெண்ணியத்தை எதிர்க்கிற அது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஆண் ஆதிக்க சமூகத்தை சார்ந்த ஆண்கள் அப்படின்னா அதை நம்ம இல்லாமல் பண்ணிட்டு நம்மளுடைய இந்த மையத்தை அடைதல் அப்படிங்கிறது பாசிபிளா அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. அப்போ எனவே இந்த மாதிரியான ஒரு உடைப்பு இந்த ஒரு சமூக சூழலை நமக்கு இருக்கிற இந்த என்னது சட்டம் தருகின்ற பாதுகாப்பு என்ற நிலையில எல்லாம் நடக்காத விஷயம். அப்படின்னா what is your alternation? அதுக்கான ஒரு மாற்று வடிவமாக எதை நம்ம முன்னிறுத்துறோம் அப்படிங்கிறது முக்கியமான ஒரு கேள்வியாக இருக்கிறது. அதுக்கான இன்று நம்ம பேசப்படுறது, நீங்கள் ஒரு டேபிளுக்கு அந்த புறம் இந்த புறம் இருந்து பேசி இதை புரிய வைக்க முடியுமா, அது நடக்குமா, அதை வந்து ஏற்றுக்கிற மனப்பக்குவத்தில் தான் இந்த மையத்தில் இருக்கிறவங்க இருக்காங்களா அப்படிங்கிறது ஒரு விஷயம். அப்போ இந்த நான் என்ன நினைக்கிறேன்னா, இந்த பெண்ணியம் இன்று ஒரு ஒரு தேக்க நிலையில் இருக்கிறதுக்கான காரணமே ஏதோ ஒரு வகையில் ஒரு இன்க்ளூசிவ்னஸ் இல்லையோ அப்படின்னு எனக்கு ஒரு சிந்தனை வந்தது. மேபி அது தப்பாக கூட இருக்கலாம். ஏன்னா இந்த பாதிக்கப்பட்ட அல்லது அந்த ஒரு கோட்பாட்டை செயல்பாட்டாளர்களாக அல்லது ஒரு படைப்பாளர்களாக கோட்பாட்டாளர்களாக இருப்பவர்கள் எல்லாருமே அந்த குறிப்பிட்ட கோட்பாட்டுக்கு உள்ளே செயல்படுறவங்க. இப்போ நான் பெண்ணியம் பேசுகிறேன், நான் ஒரு பெண்ணாக இருப்பதால் பெண்ணியம் பேசுகிறேன். அப்படி நம்ம அதுக்குள்ளே இருந்து பார்க்கும்போது அதற்கு எதிர்நிலையில் இருக்கிறவங்களுடைய மனநிலையை நம்ம எம்பதைஸ் பண்ணலையோ, அந்த கோட்பாடுகள் அதை உட்படுத்தலையோ அப்படிங்கிறது எனக்கு ஒரு மிகப்பெரிய கேள்வியாக இருக்கிறது. எனவே அவர்களுடைய மனநிலையில் எதிர்நிலையில் இருந்து இந்த கோட்பாட்டை பார்க்கும் ஒரு ஒரு மனநிலைக்கு நம்ம வர வேண்டி இருக்கிறதோ, அதை வந்து எப்படி இதை ஸ்ட்ராட்டஜைஸ் பண்ணி மையத்தை அடைதல் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. ரெண்டாவது ஒரு முக்கியமான ஒரு கேள்வி, இந்த மையத்தை பீயிங் சென்டர் மையமாகும் போது இவர்கள் என்ன வகையான அதிகாரத்தை வந்து கையெழுத்து போகிறாங்க அப்படிங்கிறது. ஏன்னா பல வேளைகளில் மையத்தை அடைந்தவர்கள் தனக்கு முன்னால் இருந்த அந்த அதிகார தோரணை காட்டின ஒரு அட்ரோசிட்டி எல்லாம் செய்கின்ற ஒரு ஒரு காட்டுமிராண்டித்தனமான மையமாக இருந்தவர்களுடைய அதைத்தான் வந்து ஒரு ஒரு எனது ஒரு மாடலாக ஒரு மாதிரியாக கொண்டு தாங்களும் மாறிவிடுகின்ற ஒரு நிலையை நம்ம பல இடங்களில் பார்க்க முடிகிறது. எனவே இது போன்ற ஒரு கோட்பாடுகள் இருக்கின்ற அந்த இடைவெளிகளை பொது வெளியில் பேசும்போது அது அது வந்து வேறு வேறு பட்டங்களை சுமத்தி மாற்றி நிறுத்திடுறாங்க. ஆனால் இது எல்லாம் பற்றி சிந்திக்க வேண்டிய ஒரு சூழல் இருக்குது அப்படிங்கிறத யோசிக்க முடிகிறதா? இது நான் சொல்ல வர்றது என்ன அப்படிங்கிறத உங்களால் புரிஞ்சுக்க முடியுதா? பல வேளைகளில் நம்மளுடைய வரலாறுகள் எப்பவுமே நமக்கு ரொம்ப மோசமான வரலாறுகள் தான், ரொம்ப என்னது கொடுமையான வரலாறுகள் தான். அது குறிப்பாக பெண்ணியம் சார்ந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா பெண்களுடைய வரலாறு அப்படிங்கிறது அவளுடைய என்ன மார்பகங்களுக்கு கூட வரி கட்ட வேண்டிய, அவளுடைய மார்பினுடைய அளவு எவ்வளவோ அதுக்கு தகுந்த அளவு வரி கட்டணும் அப்படிங்கிற அளவுக்கு கேவலமான ஒடுக்கப்பட்ட ஒரு வரலாறு தான். அப்போ அந்த வரலாற்றை சொல்லி இன்று நம்ம அந்த வெறுப்பை கொட்டி அதை உடைப்பை நோக்கி நகரும் போது ஏற்படுகின்ற ஒரு ஒரு பின்விளைவு இந்த சமூகத்தில் எப்படியாக இருக்கும் அப்படின்னு யோசிக்க அது வந்து இது பெண்கள் மட்டும் யோசிச்சா ஆகாது. ஏன்னா அதனால் மிக பாதிக்கப்பட போகின்றவர்கள் ஒட்டுமொத்த சமூகம். அதை வந்து அமெரிக்காவில் நான் வெளிப்படையாக பார்த்தேன். அப்போ அப்படியாக இருக்கின்ற ஒரு உடைப்பை நோக்கி, பெரும் வெடிப்பை நோக்கி போகாமல் அது ஒரு டயலாக் வழியாக இந்த விஷயங்களை இவர்கள் பொறுமையாக எடுத்து சொல்லவும், அது அந்த எனது அதை அதை ஒடுக்குகின்றவர்கள் அதை புரிந்து கொள்ளுமான ஒரு ஸ்ட்ராட்டஜி நம்மால் உருவாக்க முடியும் என்றால் அது மிகப்பெரிய ஒரு வெற்றி அப்படிங்கிறது தானே. அது நடைபெறாமல் போகும்போது தானே ஒரு உடைப்பை நோக்கி போக வேண்டியதாக இருக்கிறது. எனவே இதையெல்லாம் சாதாரணமானவர்கள் புரிந்து கொள்ளாவிட்டாலும் கூட ஒரு கல்விப்புலம் சார்ந்து இயங்குகின்ற பேராசிரியர்களாவது புரிந்தால் அவர்களுக்கு மாணவர்களை புரிய வைக்க முடியும் என்று எனக்கு தோணுகிறது. எனவே இது குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்கள் பதிவிடுங்க. தொடர்ந்து பேசலாம். வணக்கம்.